பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி அவர் எவ்வளவு நல்லவர் என்கிறத நீங்கள் கடந்து போகக்கூடிய உங்களுடைய சொந்த வாழ்க்கையில அனுபவிக்கும்படிக்காக நம்மை பலப்படுத்துகிறார். 34வது சங்கீதம் 8வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். இந்த பகுதியில் தாவீது கர்த்தர் நல்லவர் என்கிறத பொதுவாக சொல்லாமல் அவன் குறிப்பிட்ட ஒரு சூழ்நிலையில எதிரிகளிடத்தில் போயிட்டு வகையாக மாட்டிக்கொள்கிறான். அவனுடைய கால்கள் மரண வலைகளிலே சிக்கி கொண்டது போல ஒரு அனுபவம். ஆனால் அந்த நேரத்திலையும் தேவனை நோக்கி கூப்பிட்டு அவருடைய நாமத்தை துதித்து அவருடைய முகத்தை தேடின பொழுது தேவன் அற்புத விதமாக அவனுக்கு அங்கிருந்து விடுதலையை கொடுத்தார். அதை நினைத்து கர்த்தர் எவ்வளவு நல்லவர் என்கிறதை ருசி பார்த்துவிட்டு இன்றைக்கு அவர் சொல்லுகிறார், நீங்களும் அந்த கர்த்தரை நல்லவர் என்கிறத ருசி பார்க்க முடியும். அவருடைய அன்பை நீங்கள் ருசி பார்க்க முடியும். அவருடைய வல்லமையை, அவருடைய மனதுருக்கத்தை நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில ருசி பார்க்க முடியும் என்பதை அவன் சொல்லுகிறான். தேவனை அறியாத உலக ஜனங்கள், ஆண்டவரை விட்டு பின்வாங்கி போன ஜனங்களுக்கு கர்த்தர் எவ்வளவு நல்லவர் என்கிறது தெரியாது. அவருடைய அன்பை ருசி பார்த்த அனுபவமும் இருக்காது. அவர்களுக்கு உலகத்தின் சிற்றின்பங்கள், உலகத்தினுடைய ஆசாபாசங்கள், உலகத்தினுடைய இச்சைகள் அதன் மேலே நோக்கமாக இருந்து அதை ருசி பார்க்கிறதுல மூழ்கி இருப்பார்கள். கெட்ட குமாரன் தகப்பனுடைய வீட்டை விட்டு சென்று துன்மார்க்கத்தில் ஆஸ்தியெல்லாம் அழித்து போட்டுவிட்டு பன்றிகள் தின்னக்கூடிய தரம் குறைந்த தவிட்டை தின்னுவதற்கு, அந்த தவிட்டை ருசி பார்க்கிறதற்கு அவன் ஆசையாக இருந்தும் அவனுக்கு அது கிடைக்கவில்லை என்கிறது போல இந்த உலக ஜனங்களுடைய அனுபவங்கள் இருக்கும். ஆனால் தேவனுடைய பிள்ளைகளுக்கு எது ருசியாக இருக்கும் என்றால் அவருடைய வேத வார்த்தை ருசியானதாக இருக்கிறதாம். தேனிலும் தேன்கூட்டிலிருந்து ஒழுகும் தெளித்தேனிலும் மதுரம் உள்ளதாக இருக்கும் தேவனுடைய வார்த்தை. அனுதினமும் அதை வாசிக்கிறது, அதை தியானிக்கிறது என்கிறது தேவனுடைய பிள்ளைகளுக்கு அவ்வளவு டேஸ்டான ஒரு காரியமாக இருந்துவிடும். பாருங்க, கர்த்தரை துதிக்கணும், ஆலயத்தில் வந்து அவரை ஆராதிக்கணும், அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தணும் என்று சொல்லும்பொழுது அது நிணத்தையும் கொழுப்பையும் உண்கிறது போல இருந்து அவருடைய ஆத்துமாவுக்கு பெரிய திருப்தியை உண்டு பண்ணி விடுமா. அவரை நோக்கி கூப்பிடுகிற பொழுதெல்லாம் என்னுடைய பாவங்களை மன்னிக்கிறார், இந்த பாவிக்கு தம்முடைய வழிகளை அவர் போதிக்கிறார், அதில் மிகுந்த கிருபையை தருகிறார். ஆகினால கர்த்தர் எவ்வளவு நல்லவராக இருக்கிறார் என்கிறத ருசி பார்த்து தேவனுக்கு அவர்கள் மகிமையை செலுத்துவார்கள். தேவனுடைய நீதியின் பாதையில பசி தாகமாக இருப்பார்கள். பரிசுத்த வாழ்க்கை, ஜெப வாழ்க்கை, விசுவாச வாழ்க்கை, அதுல அவர்கள் பசியாக இருந்து தேவனுடைய மகிமையான பிரசன்னத்தை ருசி பார்த்து மகிழுவார்கள். 5 மாதத்துக்கு முன்பாக வயிற்றில் யூரினரி சிஸ்டத்தில் கேன்சர்னால் பாதிக்கப்பட்டு ஆப்ரேஷனுக்காக ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருந்த ஒரு சகோதரரை சென்று ஜெபிக்கிறதுக்காக போயிருந்தோம். அவருடைய சரீரத்தில் அந்த கேன்சர் எல்லாம் முற்றிலுமாக மறைய வேண்டும், முன்னாடியை காட்டிலும் புது பலன் அவருடைய சரீரத்தில் உண்டாக வேண்டும், மேற்படி பெரிய பெரிய ட்ரீட்மெண்ட்டுகளெல்லாம் சென்று விடாதபடிக்கு இந்த நிலையிலேயே அது முற்றிலுமாக அழிந்து போய்விடும் என்று சொல்லி அவருக்காக கருத்தாக ஜெபித்து விட்டு வந்தோம். அவருடைய மனைவியும் ஊக்கமாக ஜெபித்தார்கள். 2 நாளைக்கு முன்பாக கணவரும் மனைவியும் இணைந்து ரொம்ப சந்தோஷத்தோடு எங்களுக்கு டெலிஃபோன் பண்ணி தேவனுடைய நாமத்திற்கு மகிமையாக சாட்சியாக சொன்னாங்க. அந்த ஆபரேஷன் ரொம்ப சக்சஸ் ஆக முடிந்ததாம். 2-3 மாதங்கள் டாக்டர் பார்த்து இருந்து மீண்டுமாக செக் பண்ணி பார்த்ததுல அவருடைய சரீரத்தில் அந்த கேன்சர் சுத்தமாக இல்லை என்று சொல்லிட்டு முக்கியமாக அவருக்கு அந்த சிமியோதெராப்பி செய்வதற்காக அவர்கள் திட்டமிட்டு இருந்திருக்கிறாங்க. அது கூட உங்களுக்கு தேவையில்லை என்று சொல்ல ரொம்ப சந்தோஷமாக எங்களுக்கு டெலிஃபோன் பண்ணி அந்த சாட்சியை சொல்லியிருந்தார்கள். அவர் சொல்லும் பொழுது, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எவ்வளவு நல்லவர் என்கிறத நாங்கள் ருசி பார்த்தோம். இயேசு கிறிஸ்துடைய ரத்தம் என்னை சுத்தமாக கழுவினது. என்னுடைய கேன்சர் கிருமிகளை மாத்திரமல்ல, என்னுடைய பாவங்களை கூட ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய ரத்தம் முற்றிலுமாக கழுவினது என்று சொல்லி சந்தோஷமாக தேவனுக்கு மகிமையாக சாட்சி சொன்னார்கள். நீங்களும் இன்றைக்கு ஆண்டவருடைய வல்லமையை ருசி பார்க்க முடியும். அவருடைய அன்பை, அவருடைய மனதுருக்கத்தை, அவர் தரக்கூடிய விடுதலையை, அவர் தரக்கூடிய சமாதானத்தை ருசி பார்க்க முடியும். என்ன செய்யணும்? அந்த வசனம் சொல்லுகிறது, அவர் மேல் நம்பிக்கையாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். இன்றைக்கு உங்களுக்கு ஒரு விடுதலை வேண்டும், ஒரு பாதுகாப்பு வேண்டும், குடும்பத்தில் கண்ணீர்கள் மாற வேண்டும், பிள்ளைகளுடைய வாழ்க்கை கட்டி எழுப்பப்பட வேண்டும், பொருளாதாரத்தில் ஒரு ஆசீர்வாதம் வேண்டும், வியாபாரத்தில் ஒரு முன்னேற்றம் வேண்டும். வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் மேலே நீங்கள் நம்பிக்கையாக இருங்க. இந்த பிரச்சனையில் என்னுடைய கால்கள் வகையாக மாட்டிக்கொண்டது என்கிறது போல கூட நீங்கள் இருக்கலாம். ஆனால் நம்பிக்கையை இழக்காம, அந்த நம்பிக்கையில் தள்ளாடாம அவரை நோக்கி நம்ம பார்த்தால் போதும், அவரை நோக்கி கூப்பிட்டால் போதும், நீங்களும் அவருடைய அன்பை ருசி பார்க்க முடியும். ஜெபிக்கிறீங்களா? நம்ம ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, அன்றைக்கு தாவீது தான் வகையாக மாட்டிக்கொண்ட அந்த சூழ்நிலையில உம்மை தேடி நீர் நல்லவர் என்கிறதை ருசி பார்க்கும்படிக்காக உம்முடைய விடுதலையை நீர் கொடுத்தீரே. இன்றைக்கு எங்களோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் கூட கர்த்தர் நல்லவர் என்கிறதை ருசி பார்க்கும்படிக்கு அனுகூலமான அடையாளங்களை, அற்புதங்களை நீர் செய்து அவர்களை மகிழ பண்ணுவீராக. உம்முடைய நாமத்திற்கு சாட்சிகளை நீர் உண்டு பண்ணுவீராக. கேன்சர் கிருமிகளை அழித்து அந்த சகோதரரை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நல்லவர் என்கிறதை ருசி பார்க்கும்படிக்காக செய்த தேவன் இந்த நேரத்தில் எங்களோடு இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அவர்கள் கடந்து போகிற அந்த சூழ்நிலைகளில் அற்புதங்களை காண செய்யுங்க, விடுதலையை காண செய்யுங்க. வாழ்க்கையில் பெரிய மாற்றம் உண்டாகட்டும் ஆண்டவரே, முன்னேற்றம் உண்டாகட்டும், உயர்வு உண்டாகட்டும். நான் ஆராதிக்கிற கர்த்தர் நல்லவர் என்று சொல்லி அவர்களும் உம்மை மகிமைப்படுத்தும்படிக்காக நீர் செய்வீராக. இயேசு கிறிஸ்துடைய நாமத்தினாலே உம்மை மகிமைப்படுத்தி துதிக்கிறோம் நல்ல பரலோக பிதாவே, ஆமென்.